அன்பு குழந்தையே, உன்னோடு பேசவே வந்துள்ளேன். உன் மனதிற்குள்ளும் உனக்குள்ளும் ஓடும் அத்தனை எண்ணங்களையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். அதனால்தான் உன்னிடம் முக்கியமான விஷயங்களை சொல்ல வந்தேன். தினமும் உன்னை பற்றிய பிரச்சனைகளை என்னிடமும் உன்னை சுற்றி இருப்பவர்களிடம் சொல்லி சொல்லி பார்த்து விட்டாய். ஏதாவது ஒரு விதத்தில் உன்னை உதவி கிடைக்காதா என்று ஏங்கினாய். இறுதியில் எதுவும் மாறவும் இல்லை. எனது சூழ்நிலையும் நான் நினைத்தது போல வரவில்லை. நீ எல்லாமே எனது பிரார்த்தனை தான் என்று நீ சொல்கிறாய். அப்பா, இனிமேல் எனக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. உன்னால் மட்டுமே எனக்கு உதவ முடியும். உங்களுடைய கரத்தை கொடுத்து எனக்கு ஏதாவது ஒரு நல்லதை நடத்தி கொடுங்கள், எனக்காக ஒரு வழி சொல்லுங்கள் என்று என்னிடம் இப்போது வந்து முழுமையாக சரணடைந்து இருக்கிறாய். அன்பு உன்னுடைய வலிகளையும் வேதனைகளையும் உன் கண்களில் கொண்டு வந்து நிறுத்தி என் முகத்தையே நீ பார்த்து கொண்டு இருக்கும் பொழுது உன் தந்தை நான் நிச்சயமாக உன் வேண்டுதல்களையும் உன் எல்லா பிரச்சனைகளையும் மாற்றி காட்டுவேன். உனக்கு என்ன தேவை என்பது உன் தந்தைக்கு நன்றாக தெரியும். என் அன்பு குழந்தையான உனக்கு தேவையானதை செய்யாமல் உன்னை நான் அப்படியே விட்டு விடுவேனா? உன்னை புறக்கணித்தவர்களையும் உன்னையே தேடி வரச் செய்கிறேன் பார். இத்தனை நாளாக பொறுமையோடு என் மீது நம்பிக்கை வைத்து காத்திருந்த நீ இன்னும் சிறிது காலம் பொறுத்துக்கொள். நீ என்னிடம் வைத்த உன்னுடைய கோரிக்கைகளை தந்தை நான் நிராகரிக்கவும் இல்லை, மறந்து போகவும் இல்லை. செல்லமே, தினமும் மனதில் போராட்டத்தோடு என்னிடம் கேட்டு கேட்டு எப்பொழுதுதான் நடக்கும் என்று நினைத்து நினைத்து இப்போது நீ தவித்து கொண்டு நிற்கின்றாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். உனது இப்போதைய சூழ்நிலையும் எனக்கு தெரியும். இனியும் உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்று எனக்கு நீ என் மீது வைத்திருக்கும் உண்மையான அன்பும் உளமாற நம்பிக்கையும் எனக்கு நன்றாக தெரியும். இதற்கு பலனாகவே நீ என்னிடம் விரும்பி கேட்டதை உன் கைகளில் நான் தரப்போகின்றேன். நீ விரும்பியதை உன் கைகளில் தராமல் உன்னை ஒருபொழுதும் நான் வெறுங்கையாய் அனுப்ப மாட்டேன். எந்த உதவியும் இல்லாமல் நிர்கதியாய் நிற்கும் என் பிள்ளைக்கு உன் தந்தை நான் இருக்கின்றேன். கவலைப்படாதே தங்கமே, நம்பிக்கையோடு இரு. நீ செய்த தர்மத்தின் பலன் நிச்சயம் தலை காக்கும். எவன் ஒருவன் அவன் மனம் சொல்லும் தீய எண்ணங்களை கட்டுப்படுத்தி வருகிறானோ அவனே வாழ்க்கையில் வெற்றியடைவான். நீ நல்ல எண்ணங்களுடன் செயல் புரிந்தால்தான் நிம்மதி, செல்வம், மகிழ்ச்சி ஆகியவை உன்னை பின்தொடர்ந்து நிழல் போல வரும். செல்லமே, தர்மத்தை பின்பற்றாதவர்களுக்கு வாழ்க்கை துன்பத்தை தான் தரும். வெறுப்பு, கடுஞ்சொல் இவற்றில் இருந்து விலகி செல். எதிர்பார்ப்பு இல்லாமல் அனைவரையும் நேசித்து மகிழ். எந்த நேரத்திலும் எந்த நிலையிலும் நிதானத்தை கடைபிடி. இந்த நல்வினைகள் கர்ம பந்தத்தில் இருந்து விடுபடச் செய்து வாழ்வில் உன்னை சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ வகை செய்யும். நான் கூறும் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நான் உன்னோடுதான் இருக்கிறேன், என்றும் இருப்பேன். இனிமேல் உன் வாழ்க்கையில் பொற்காலம்தான். அனைத்தும் வசந்தமே. உன் அப்பாவாக, உன் அம்மாவாக நான் இருக்கிறேன். நான் சில நாட்களாக உன்னை உன்னிப்பாக கவனித்து கொண்டுதான் வருகிறேன். பாசம் பாசம் என ஏங்கி அந்த மாயையில் சிக்கி உருகுலைந்து விட்டாய். உண்மையான பாசத்திற்காக நீ ஏங்கும் ஏக்கத்தை காண என்னால் முடியவில்லை. இது மாயை நிறைந்த உலகம் என எத்தனையோ வழிகளில் உனக்கு அறிவுரைப்படுத்திவிட்டேன். ஆனால் நீ திரும்ப திரும்ப அந்த மாயை வலையில் சிக்கிக்கொண்டு வெளியேறத் தெரியாமல் தவிக்கின்றாய். அப்போது உனக்கு ஒன்று சொல்கிறேன் கேள். உன் நலனை விரும்பும் உறவாக, அதாவது உன் தாயாக, தந்தையாக, சகோதரனாக, குருவாக, உற்ற தோழனாக நான் இருக்கையில் நீ ஏன் இன்னொருவரின் பாசத்திற்கு ஏங்க வேண்டும்?
உனக்குள் இருக்கும் எனக்காக ஏங்கு. நீ ஏங்கத் தொடங்கும் போதே நான் உன் அருகில் வந்து விடுவேன். என்றும் நிரந்தர உறவாக உன்னுடன் நான் இருப்பேன். நீ எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீ முடிவு செய்து விட்டாயல்லவா? அதையே பின்பற்று. நீ எதற்கும் கலங்காதே, வேண்டி இருக்காதே. நிலைமை பெருகட்டும், ஜெயம் உண்டாகட்டும். என் அப்பா எனக்கு இருக்கிறார், என் அப்பா என்னை பார்த்து கொள்வார் என்று மனதில் என்னை நினைத்து உருகி நிற்கும் உன்னை பார்க்கும் பொழுது என் அடி வயிறு கலங்குகிறது. இவருக்கு என்ன குறை என்று உன்னை பார்த்து பொறாமைப்படும் அளவிற்கு நீ நடந்து கொண்டாலும் உன் உள்ளத்தில் கொட்டி கிடக்கும் பிரச்சனைகளை எல்லாம் எண்ணி பார்த்தால் அவை இந்த உலகத்தை விடவா பெரிதாக இருக்கிறது? எல்லாம் சரியாகிவிடும், நான் பார்த்து கொள்கிறேன். இன்று நீ சற்றும் எதிர்பாராத நேரத்தில் திடீரென சில விஷயங்கள் மாறும். நீ எதிர்பார்த்து காத்திருந்ததுதான் செல்லமே, ஆனால் எதிர்பாராத நேரத்தில் கிடைக்கும். இன்று உன் எல்லா பிரச்சனைகளையும் வலிகளையும் என் காலடியில் வைத்துவிட்டு கொஞ்ச நாள் அமைதியாக இரு தங்கமே. நீ நினைத்ததை நீ நினைத்தபடியே நான் நடத்தி தருகிறேன். ஏனென்றால் நீ நம்பினாலும் நம்பாவிட்டாலும் நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். பூர்வ காலம் முதல் நிர்மூலமான அனைத்தையும் மீட்டெடுத்து தந்து உன்னை நான் புதுப்பிக்கப் போகிறேன். நானே உனக்கு நிரந்தர வெளிச்சமாய் இருப்பேன். நீ சந்தோஷமாயிரு. உன் துக்கத்தை எல்லாம் விட்டுவிடு. எத்தனை வந்தாலும் ஒரு நாள் முடிய போகிறது என்ற உண்மையை உணர்ந்து கொள். என் முன் நின்று உன் பிரச்சனைகளுக்கு இதற்கெல்லாம் ஒரு விடிவு காலம் இல்லையா என்று கேட்டாயல்லவா செல்லமே? உன் வாழ்க்கையில் இனிமேல் நடக்கப் போகும் மாற்றங்களும் அற்புதங்களும் அதிசயங்களும் ஏராளம். உனது நீண்ட நாள் போராட்டத்திற்கு நிறைவு காலம் வந்துவிட்டது. உன் தியாகத்திற்கான பலனை நீ இனி தாராளமாக அனுபவிக்கப் போகிறாய்.
கண்ணீரோடு காத்திருந்த நீ இனி மன நிறைவை பெறப்போகிறாய். உனது பொறுமையும் நம்பிக்கையும் எனது திருமுன் பதிக்கப்படுகின்றன. நான் பலனோடு வருகிறேன். அதுவரை பத்திரமாக உன் மனதை பாதுகாத்து பக்குவப்படுத்திக்கொள். இதுவரை உன்னுடைய பொறுமையும் நம்பிக்கையும் உன்னிடம் பத்திரமாக இருக்கட்டும். மாறாக இதோ அவர் சொன்னார் இவர் சொன்னார் என்ற நம்பிக்கையில் யாரையும் தேடி ஓடாதே. இதோ இந்த மனிதர் பரிகாரங்களை கூறினார், நான் செலவு செய்து பரிகாரம் செய்து விட்டதால் என் பிரச்சனை முடிந்து விட்டது பிதற்றிக் கொண்டு இருக்காதே. நீ அந்த பரிகாரம் செய்யாமல் போயிருந்தாலும் உன் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்திருக்கும். காரணம், நான் தான் உன்னோடு இருக்கிறேனே. நான் உன்னோடு இருக்கும் பொழுது உனக்கு எந்த பிரச்சனை வந்துவிடும்? கவலைப்படாதே.
உன் அப்பாவை நம்புகிறாய் அல்லவா? பின் ஏன் கவலைப்படுகிறாய்? உன் அப்பா எப்பொழுதும் உன்னோடுதான் இருக்கிறேன். நீ எதற்கும் யாருக்காகவும் கவலைப்படாதே கண்மணி. இந்த பிறவி நீ எடுத்த பொக்கிஷம். அதை உன்னை நேசிப்பவர்கள் மத்தியில் பகிர்ந்து கொள். உன்னை வெறுப்பவர்களுக்காக, உதாசீனப்படுத்துபவர்களுக்காகவும் உன்னை காயப்படுத்துபவர்களுக்காகவும் உன் நேரத்தை வீணாக்காதே. எப்பொழுதும் உன் வாழ்வில் உனக்கு பிடித்தவர்கள் மட்டுமே உன்னை சூழ்ந்திருப்பதில்லை. எதிர்மறையான ஆட்களும் உன்னை பிடிக்காத ஆட்களும் இருக்கத்தான் செய்வார்கள் கண்மணி. உன்னால் முடிந்தால் சகித்து கொண்டு இரு. முடியவில்லை என்றால் பொறுமையுடன் நீ விலகி வந்துவிடு. அதை விட்டுவிட்டு அவர்களிடம் விவாதம் செய்து கொண்டும் அவர்களுக்கு நன்மை தீமை விளக்கிக் கொண்டு இருப்பது உன் வேலையல்ல. அவர்கள் இவ்வுலகில் எதை செய்ய வந்தார்களோ அதை செய்து கொள்ளட்டும். நீ அவர்கள் செய்யும் தவறுகளை நினைத்து புலம்பிக் கொண்டும் புழுங்கிக் கொண்டும் இருப்பதால்தான் உன் சந்தோஷத்தை நீ இழக்கின்றாய் செல்லமே. இன்று உன் அப்பா கூறுகிறேன், கட்டளையும் கூட. இன்று முதல் யார் என்ன செய்தாலும் எதை செய்தாலும் நீ கவலைப்பட்டு கொண்டு இருக்காதே. உன் வழியில் நீ உண்மையாகவும் நேர்மையாகவும் இரு. அடுத்தவர்களின் கர்மாவை கவனித்து கொள்ள நான் இருக்கின்றேன். யாருடைய செயல்களும் உன் வாழ்க்கையை பாதிக்கக்கூடாது கண்மணி. யாருடைய வார்த்தைகளும் உன் மனதை காயப்படுத்தக்கூடாது.
நீ யார் என்பது எனக்கு தெரியும் கண்மணி. உன்னை பற்றி எனக்கு மட்டும் தெரிந்தால் போதும். எதுவாக இருந்தாலும் என்னிடம் கேள். உனக்கு தேவையானதை நான் செய்து கொடுக்கிறேன். உன் மனம் பாரமாக இருந்தால் உன் அப்பா மீது சுமத்திவிடு. உன் மனதில் கவலைகள் இருந்தால் என்னோடு மட்டும் பகிர்ந்து கொள். நிம்மதியில்லாத உன் வாழ்விற்கு நிம்மதியை நான் தருவேன். நீ கவலைப்படாதே, உன்னோடு நான் இருக்கின்றேன். நிச்சயம் நல்லதை மட்டுமே உன் அப்பா உனக்காக பார்த்து பார்த்து செய்வேன். நல்லதே நினை, நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்?